Hi friends, welcome to Vee's Samayal. அதில் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு கறிவேப்பிலை மட்டன் செய்யலாம். இது டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மட்டனை மீடியம் சைஸ் பீஸை வெட்டி வாங்கிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். இதை வந்து ஒரு குக்கரில் போட்டு, நாங்கள் அரை கிலோ எடுத்திருக்கோம். நல்லா குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டு மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், தண்ணி அதிகமாக போயிடும். அப்புறம் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 to 6 whistle விட்டுக்குங்க. உங்களோட மட்டன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. நாங்கள் 5 விசில் விட்டுருக்கோம். விசில் வந்தோடனையும் ஆஃப் பண்ணி ஆறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் கம்மியாக இருந்தால் போதும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கூட ஓகே போட்டுக்கலாம். ஒரு 10 வெங்காயம் போட்டுக்குங்க. போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் ஒரு கப் கருவேப்பிலை. உங்களுக்கு கருவேப்பிலை அதிகமாக வேணால் இன்னொரு கப் கூட சேர்த்திக்கலாம். மணம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா ஓரளவுக்கு வதங்கின பின்னாடி சீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், பெப்பர் அரை டீஸ்பூன், பட்டை கிராம்பு அது 2 கிராம்பு, தேவையான அளவு பட்டை ஒரு இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். அப்புறம் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்திங்க, அது மணத்துக்காக. இதில் வந்து இஞ்சி பூண்டு கடைசியாக தான் சேர்த்த போகிறோம். உப்பை சேர்த்திக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி. இதை நல்லா வறுத்த பின்னாடி ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. அரைச்சி தனியாக எடுத்து வச்ச பின்னாடி ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குங்க. கல்லெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய் இது ஊற்றுனீங்கன்னா அந்த மட்டன் நல்லா மணமாக இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் ஒரு 4 இதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி சின்ன சைஸ் தக்காளி 1 அதையும் போட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வணக்கி விடுங்க.
இது ஓரளவுக்கு வணங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்திக்கலாம். அந்த கப்பில் இருக்கிற தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு கலக்கி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதை ஒரு 2 to 3 minutes நல்லா அந்த வாசனை பச்சை வாசனை போக வரையும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், mutton masala 2 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து லைட்டாக தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். சில ஒரு அரை லிட்டருக்கு பக்கமாக நம்ம தண்ணி சேர்த்தணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ தான் வந்து நம்ம மட்டனை போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்திக்கிங்க. கடைசியாக இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். வந்த பின்னாடி நல்லா கொதித்து வந்த பின்னாடி இதெல்லாம் நம்ம வேக வச்சுருக்கிற மட்டன் அதனோட தண்ணி அதையே அப்படியே ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்ட பின்னாடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. ஆல்ரெடி நம்ம மட்டன் வெந்துருச்சு. இந்த மசாலா இறங்கினா போதும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா வெந்துரு வந்துருச்சு. இப்போ இது கூட கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி விட்டுறலாம். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.